வணக்கம் சார். சொல்லுங்க சார். உங்க வீட்டு வேலையெல்லாம் பார்த்தேன், ஒரு கைதியை கூட்டிட்டு வந்திருக்கேன்.
வேலையை
சரி சார்.
இந்த கையில எழுது, இந்த கையில மண்ணு நகர.
ஏன் இப்படி சொல்றீங்க?
இந்த பேப்பர் கைது வந்துட்டேன். ஒரு ரோடு இருக்க போலீஸ் ஆஃபீஸர் அவன் வேலை அனுப்ப வேண்டாம்.
ஆமா சார்.
இனிமே உங்களுக்கு வேலை கிடையாது. சொல்றது புரியுதுல்ல? கிளம்புங்க.
என்னம்மா அது? இது என்னம்மா கொடுமை? எங்க வீட்டு பக்கத்துல நீ தான் தொலைக்கணும். என் பாவம், என்னை ஏழை எழுந்து விடாதம்மா.
நான் ஒரு கைதி. இது என் கடமை. கடமையை செய்ய மாட்டேன்னு சொல்ல தெரியுமா?
அம்மா, என்ன குழந்தைகளாக்காதீங்க. என்னால ஒரு காலம் இதை அனுமதிக்க முடியாது. தயவு செஞ்சு கைத்தை விட்டு எழுந்துருங்கம்மா, எழுந்துருங்கம்மா.
என்ன தொடக்கூடாது, என்னை கிட்ட வைக்காதே. நான் செஞ்சு நீ தான் விட மாட்டேன். என் மேல உனக்கு உண்மையிலே மதிப்பு மரியாதை இருந்தா தயவு செஞ்சு விட்டுடுமா.
அம்மா, நானும் உங்களை பார்க்கலாமா?
ரொம்ப நல்லா இருக்கணும்.
எனக்கு ஒரு நாள் எத்தனை நாளைக்கு தான் திருஷ்டி போட்ட மாதிரி காப்பாத்துற பாக்குறீங்க? இன்னைக்கு ஒரு நாளைக்காவது நாள் முழுக்க இந்த வீட்டுல தான் இருக்கணும்.
இல்லடி, அப்படி கண்டிஷன் சொல்லக்கூடாதுன்னு நான் கொடுத்து வச்சிருக்கேன்.
செத்தார் சொல்றது யாரு? எங்க வீட்டுக்காரர் தானே? இத பாருங்கம்மா, அவர் யோசிக்கிற காரியம் இருக்காங்களே, அவர் பேசுறது கொஞ்சம் வலுப்பா தான் இருக்கும். மற்றபடி அவர் ரொம்ப நல்லவர். அவர்கிட்ட சொல்லி நான் எப்படியாவது சமாதானப்படுத்துறேன்.
உன்னால கூட சொல்லி சமாதானப்படுத்த முடியும். எனக்கெல்லாம் சில விஷயத்தாலே ரொம்ப சுலபம் இல்லைம்மா. எல்லா பொறுமையும் அழிஞ்சிடும்.
அம்மா, எங்களை நீங்க திருஷ்டி போடுறத பார்க்க கூடாது. கொஞ்சம் தயவு செஞ்சு
இங்க பாருங்கம்மா,
இன்னைக்கு நீங்க கண்டிப்பா எங்க வீட்டுக்கு வரணும். இல்லைன்னா நானும் சாப்பிட மாட்டேன். இன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்கு நீங்க எங்க வீட்டுல சாப்பிடுறீங்களோ அது வரைக்கும் நானும் சாப்பிட மாட்டேன். இது நீங்க வணங்குற karpagambal மேல சத்தியம்.
அம்மா,
சரி, சரி, அதே சமயம்
அவங்க ஒரு கைது கைது
அவங்க பல உயிர்களை காப்பாற்றினவங்க டாக்டர். பல அனாதை குழந்தைகளுக்காக பாடுபடுற ஒரு சமூக சேவகி. எல்லாத்துக்கும் மேல அவங்க ஒரு உண்மையான சத்தியவாதி டாக்டர். இப்படி ஒரு தெய்வமான அரண்மனையில நம்ம வீட்டுல சாப்பிடுறதே பெரும் பாக்கியமா நினைச்சு சாப்பாடு போட்டேன். இதுல என்னங்க தப்பு இருக்கு?
தெய்வமா இருந்தாலும் சரி, கைதியா வந்தவங்கள கைதியா மட்டும்தான் ட்ரீட் பண்ணும். Be careful. மன்னிக்கணும் டாக்டர், உங்களுக்கு சாப்பாடு ஜெயில தயாரா இருக்கு.
இது பெரிய பாவங்க.
அதிகபட்சம் நரகம் கிடைக்குமா? நரக தண்டனை அடைஞ்சவங்களை மேய்க்கிறதுக்கு மேலேயும் ஒரு ஜெயிலர் இருக்காண்டி, அவன் சத்தியமா நான் பாராட்டுவான்.
கல்பகம்,
இதோ வந்துட்டேன்பா.
தாயாருக்கு நிவேத்தியம் பண்ண பிரசாதம் போய் இலைய போடு, ரெண்டு பேரும் சாப்பிடலாம்.
இந்த பக்கத்தாத்து மாமி இல்லப்பா. ஏண்டி உங்க ஆத்துல ஒலையே வைக்க மாட்டேளா? தினசரி அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ற பிரசாதத்தையே சாப்பிட்டுண்டு அப்பாவும் மகளும் எப்படிதான் பிராணனை வச்சுட்டு இருக்கேளோன்னு கேலி பேசுறாப்பா.
என் தாயார் நேக்கு படியளக்கிறது அவ்வளவுதான். பலகாரமும் பட்சணமும் சாப்பிடுறதுக்கு நீ என்ன அவள மாதிரி கலெக்டர் பண்ணா போய் இலைய போடுமா?
கணேச குருக்கள், கணேச குருக்கள்,
வாங்கோ வாங்கோ.
அதான் வந்துட்டே இருக்கேனே. கடன் கொடுத்தவனை பார்த்து வாயெல்லாம் பல்ல வாங்கோன்னு கூப்பிடுற முதல் பிரகிருதி நீர்தான். ஓய், நீர் இப்படி கூப்பிடுறத பார்த்தா என்கிட்ட கடன் வாங்கிறதே உனக்கு மறந்து போச்சோன்னு பயமா இருக்கு.
என் ஆத்துக்காரி சாக கிடக்க வச்ச ஆபத் பாண்டவ மாதிரி வந்து மருந்து செலவுக்கு பணம் கொடுத்தேளே, அந்த உபகாரத்தை மறந்தா நான் மனுஷனா இருக்க முடியாது. கொஞ்சம் பொறுத்துங்கோ, கொடுத்துறேன்.
ஓய், நீர் என்ன கெட்ட வார்த்தையால் திட்டுனா கூட பொறுத்துன்னு இருப்பேன். ஆனா இப்ப சொன்னீரே கொஞ்சம் பொறுத்துங்கோ திருப்பி கொடுத்துடுறேன்னு, இதை கேட்டாதான் என்னால தாங்க முடியல. இன்னைக்கு ஒரு தீர்மானத்தோட வந்திருக்கேன். ஏதாவது ஒரு வழியில நான் கொடுத்த கடனை உங்ககிட்ட வசூல் பண்ணி விடுறதுன்னு என்ன யோசனை பண்றீர்?
அப்படி ஒரு வழி இருந்தா நானே அந்த வழியில உம்ம கடனை கொடுத்துட மாட்டேனா? எந்த வழியுமே எனக்கு புலப்படலையே.
ஏன் வழி வழி இல்ல? லோகத்துல எவ்வளவு வழி இருக்கே. உன் மாட்ட குருக்கள் எல்லாம் ஆயிரம் ரெண்டாயிரம் சம்பாதிக்கல. நீ என்னடா தட்டுல இருந்த காசையே தானம் பண்ணிட்டு இங்க வந்து நிக்கிறீர். இப்போ உட்காரம். ம் என் பொண்ணுக்கு வரணும்னு பாத்திருக்கேன். கூடிய சீக்கிரம் கல்யாணம் முடிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் நான் தனி கட்ட, எனக்கு சமைச்சு போட துவைச்சு போட ஒரு வேலைக்காரி இருந்தா போறோம். ஆனா மனசு கொண்ணு உடம்பு கொண்ணு ஏதாவது வந்தா நாலு வார்த்தை ஹிதமா பேசி கையை கால் பிடிச்சு விட இந்த காலத்து வேலைக்கார சம்மதிப்பாளா? கட்டி அடிச்சு அடிக்க வருவா. சோ தேர்ஃபோர் லீகலா ஒரு முடிவு பண்றேன். ரெண்டாம் தாரமாக ஒத்திய என்ன டிசிஷன் கரெக்ட் தானே? உமக்கே தெரியும் நான் சொத்து உள்ளவன், அதோட கொஞ்சம் கெத்துள்ளவன். நீ அசலையும் தர வேண்டாம், வட்டியும் தர வேண்டாம். உங்க பொண்ண எனக்கு கட்டி கொடுத்தா போறோம். Very simple.
இப்படி வாம்மா, சித்த வரேளா?
என்ன
இவளை ஒரு முறை நன்னா பாருங்க. உம்ம பொண்ணுக்கும் இவளுக்கும் என்னங்கான வித்தியாசம்? வயசா, நிறமா, அழகா? அவன் மீறி பெத்த பொண்ணு, இவ இந்த ஏழை பிராமணன் பெத்த பொண்ணு. அதுதானே வித்தியாசம். அந்த ஒன்ன வச்சுத்தானே இவளை பொண்ணு கேட்க இந்த வயசுல உமக்கு துணிச்சல் வந்திருக்கு.
ஓய், நான் வயசானவன் தான். உங்ககிட்ட பொண்ணு கேடு தப்புன்னே வச்சுப்போம். உம்ம மனசாட்சி தொட்டு சொல்லும். நீ என்ன உங்க பொண்ணுக்கு கமலஹாசனியா மாப்பிள்ளையா பாத்திருக்கீ? இந்த தேதியில தங்கம் என்ன விலை உனக்கு தெரியுமா? ஸ்கூட்டர்னு சொன்னாலே ஸ்கூட்டர், அதுக்கு ரெண்டு சக்கரமா மூணு சக்கரமா தெரியுமா உமக்கு? நன்னா முடியும். வரதட்சணை சீர்சரத்தின் எப்ப உண்டாச்சோ அப்பவே வாழ்க்கை வியாபாரம் ஆயிடுத்து போய். அந்த வியாபாரத்துல விக்கார தேங்கி கிடக்கிற சரக்க தள்ளுபடி கொடுத்தா விற்கணும், வேற வழி.
உம்மகிட்ட வாதாட நான் பிரியப்படல. இவ கல்யாண பொறுப்ப என் தாயார் கல்பகத்துக்கிட்ட ஒப்படைச்சிட்டேன். அவ நிச்சயமா என் மகளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கைய அமைச்சு கொடுப்பா.
சவால் விடுறீங்களா? நான் பதிலுக்கு ஒரு சவால் விடுறேன். உமக்கும் அந்த கற்பகாம்பாளுக்கும் ஆறு மாசம் டைம் கொடுக்கறேன். அதுக்குள்ள இவளுக்கு ஒரு வரன் அமைஞ்சு கல்யாணம் நடந்து கொடுத்தனா நான் கால் வேஷ்டி கட்டிண்டு சன்னியாசி ஆயிடுறேன். இல்ல இவளை கட்டிண்டு சம்சாரியாக நீர் சம்மதிக்கணும். வரேன். சுதாமயி சுதா நிதி சுமதரேஷு.